கதையின் தலைப்பு காற்றை வென்ற பட்டாம்பூச்சி. ஒரு அழகிய பட்டாம்பூச்சி ஒரு வெள்ளை மலரின் மீது அமர்ந்திருந்தது. அது தன்னுடைய சிறகுகளை முழுமையாக விரித்து மிக உயரமாக பறக்க விரும்பியது. ஆனால் தன்னால் உயர பறக்க முடியாது என்று தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் புயல் வரப்போகின்றது என்பதை அறிந்த மற்ற பூச்சிகள் தங்கள் இருப்பிடத்தை தேடி ஓடின. எல்லா பூச்சிகளும் தங்களுடைய இருப்பிடத்தை சென்று அடைந்துவிட்டது. ஆனால் அந்த பட்டாம்பூச்சி, என்னால் மிக வேகமாக மற்றும் உயரமாக பறந்து என்னுடைய இடத்தை அடைய முடியுமா என்று நினைத்தது. தற்பொழுது அந்த பட்டாம்பூச்சி தன்னம்பிக்கையுடன் புயலை எதிர்த்து பறக்க முயற்சி செய்தது. ஆனால் பட்டாம்பூச்சி பறக்க முடியாமல் பல முறை தவறி கீழே விழுந்தது. தவறி விழுந்த பொழுதும் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் உயர பறக்க முயற்சி செய்தது. இறுதியில் பட்டாம்பூச்சி அந்த புயலைக் கடந்து வானத்தில் மேலே பறந்து சென்று தன்னுடைய இடத்தை அடைந்தது. மற்ற பூச்சிகள் பட்டாம்பூச்சியின் தன்னம்பிக்கையையும் விடா முயற்சியையும் வெகுவாக பாராட்டின. இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், யாராக இருந்தாலும் தன்னுடைய விடா முயற்சியால் பெரிய வெற்றிகளை பெறலாம்.